சகஜமா அவங்க இலை எடுக்கிற இடத்துக்கே போய் பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு சகஜமா அம்மா இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. நார்மலா ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இங்க கொடநாடு வந்து அம்மா இருப்பாங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த காலம்லாம் எனக்கு ஒரு 7 வயசுக்கு 7-9 வயதோட புரிஞ்சு போச்சு. ஆனா அதை வந்து திரும்ப எனக்கு அதை ஞாபகப்படுத்துறது வந்து இந்த கொடநாடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னாக்க எங்க எல்லாரும் கூட கேட்பாங்க, ஏன் நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போகல அப்படின்னு. எங்க கொடநாடு இருக்கு, அதை விட பெருசு வேற எதுவுமே இல்லை. ஒரு நல்ல சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலைங்க, அதனால எனக்கு அங்க இருக்கிறதுல தான் விருப்பம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது அம்மாவுடைய விருப்பப்பட்ட இடம், அம்மாவுடைய இடம் அது. அதனால வந்து இங்க அம்மாவுக்காக ஒரு நினைவு ஒண்ணு நம்ம செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறத நான் பெங்களூர்ல இருந்து வந்ததுல இருந்து நினைச்சிட்டு இருந்தேன். இங்க உள்ள தொழிலாளர்களும் அம்மாவும் போயிட்டாங்க, சின்னம்மாவும் வரலையே அப்படின்னு ரொம்ப ஏக்கத்துல இருந்தாங்க. அவங்களையும் எல்லாரையும் பார்த்துட்டு போகணும், அம்மாவுக்காக இன்னைக்கு ஒரு நல்ல நாள், இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல காலாகாலத்துக்கு இந்த இடம் வந்து, அதாவது வந்து மனிதர்கள் வாழும் வரை இந்த இடம் வந்து அம்மாவுக்கான இடம் அப்படிங்கிறது எப்போதும் நிலைச்சிருக்கணும்னு ரொம்ப யோசிச்சு முடிவெடுத்து இந்த இடத்த சாஸ்திரப்படியாகவும் வாஸ்துபடியும் இந்த இடத்த தேர்வு செய்து இன்னைக்கு வந்து முகூர்த்தம் பண்ணணும், நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து அதை செஞ்சேன். இருந்தாலும் எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பக்கம் திரும்பும் போதும் அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங், அம்மாவுடைய இருக்கிற மாதிரி தான் நான் நினைச்சு இருக்கேன். அதையும் மீறி நான் அம்மாவுக்காக நிறைய செய்யணும்.